தமிழகத்தில் நான்காயிரத்து நூற்றி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு புதிய மின்சார திட்டங்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நூற்றி பத்தாவது விதியின் கீழ் இன்று அறிவித்ததை அனைத்து கட்சி தலைவர்களும் வரவேற்று பாராட்டியுள்ளனர்.
மாண்புமிகு முதல்வர் அம்மா அவர்களின் சிறப்பான நடவடிக்கைகள் மூலம் தமிழ்நாடு இன்று மின் மிகை மாநிலமாக முன்னேற்றம் கண்டிருக்கிறது. மொத்தத்தில் இது படம் காட்டும் அரசல்ல, பவர் காட்டும் அரசு என்பதும் மக்களை கவர் செய்யும் அரசு என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில முதலமைச்சர் அம்மா அவர்களுடைய இந்த அறிவிப்புகளை வரவேற்று பாராட்டி அமர்கின்றேன்.
இனி தமிழ்நாட்டிலே மின்சாரம் தடையில்லை, மின்சாரம் மிகை மாநிலம். தமிழ்நாட்டில் உற்பத்தியாகிற மின்சாரம் இனி தென்னிந்தியாவிற்கு, ஏன் இந்தியாவிற்கே தேவைப்பட்டால் தருகிற அளவிற்கு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் மின் உற்பத்திக்கும் மின்சாரத்துறையை நவீனப்படுத்துவதற்கும் இன்று நான்காயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாயை அள்ளித்தந்த மாண்புமிகு முதல்வர் புரட்சி தலைவி அம்மாவுடைய இந்த அறிவிப்பை நான் மனதார பாராட்டி வரவேற்று நிறைவு செய்கிறேன்.
ஒரு திட்டத்தை உருவாக்கும் பொழுதே அந்த திட்டம் இந்த காலகட்டங்களில் முடிக்கப்படும், முடிக்கப்படுகின்ற திட்டங்கள் மக்களுடைய நலன்களுக்கு சென்றடையும் என்கின்ற உத்தரவாதத்தை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு முதல்வராக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் இருக்கிறார்கள் என்பதிலே மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. மின்மிகை மாநிலமாக உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு மகத்தான சாதனையை செய்தமைக்காகவும், மின்னல திட்டங்களிலே இப்படி அற்புதமான திட்டங்களை வழங்கியமைக்காகவும் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் சார்பாகவும் மனமாற வரவேற்கின்றேன்.
என்னுடைய விளவங்கோடு தொகுதியில் கோதையாறு அந்த நீர்மின் திட்டம் இன்றைக்கு அது நிறைவேறி இருப்பது எனக்கு மிகுந்த சந்தோஷத்தை தருகிறது. மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.